அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே பாரம்பரியமான அட் the same time ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உளுந்தங்களி பண்ணுறதுக்கு பாருங்கள், ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு கப்பு வந்து நான் முழு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழு கருப்பு உளுந்தில் பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதே மாதிரி உளுந்தங்களி வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நீங்கள் வந்து உடச்ச கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், அதே மாதிரி முழு வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி முழு கருப்பு உளுந்துலேயே பண்ணுங்கள், அதுதான் நல்லாயிருக்கும். ஒரு கப் கருப்பு உளுந்துக்கு வந்து ரெண்டு கப் வந்து கருப்பட்டி, ஒன்றுக்கு ரெண்டு தான் ratio, one is to two. இந்த கருப்பட்டியை வந்து நான் நல்லா உடச்சி அதையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு வந்து நல்லெண்ணெய். அதே மாதிரி இதில் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். நாலு is to one, நாலில் ஒரு பங்கு வந்து பச்சரிசி, நாலு பங்கு உளுத்தம்பருப்பில் வந்து ஒரு பங்கு மட்டும் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம களி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வறுத்துடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து நல்ல அடிகனமான கடாயை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் கருப்புளுந்து அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். இந்த கருப்புளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து கலர் மாறுறது வந்து நமக்கு தெரியாது, அதனால நல்ல வாசனை வரும். அதுதான் வந்து இதுக்கு அடையாளம். நல்ல வாசனை வரும் கருப்புளுந்து. அது வரைக்கும் இதை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து கருப்பு உளுந்தை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாத வறுத்து பாருங்க, நல்ல வாசனை வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது வந்து நல்லா ஆறணும். இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த அரிசி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அரிசியை வந்து ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் அரிசி வந்து லேசாக பொரிஞ்சு வரும் அந்த சூட்டுக்கே. அது வரைக்கும் நம்ம வறுத்தாலே போதும். அப்படியே வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து பாருங்க அரிசி வந்து நல்லா கலர் மாறி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்த உளுந்து அரிசி ரெண்டையுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டோம். எல்லாமே நல்லா கூலாகணும், ஆறட்டும். நம்ம வறுத்தது வந்து நல்லா கூலாகிறதுக்குள்ளே நம்ம கருப்பட்டி பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் கருப்பட்டி அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த கருப்பட்டி வந்து நல்லா அப்படியே கரைஞ்சி வரட்டும். நல்லா கருப்பட்டி பாகு நல்லா திக்காக வரணும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுருக்கோம். இந்த கருப்பட்டி வந்து இப்போ இதில் நல்லா கரையட்டும். பாருங்கள், கருப்பட்டி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுது அப்படின்னு. நம்மளோட கருப்பட்டி பாகு வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்த அந்த உளுந்து அப்புறம் அரிசி இது ரெண்டுமே வந்து நல்லா ஆறிடுத்து. அதனால் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம் ரெண்டுத்தையும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்செடுக்க போகிறோம். நல்லா நைஸாக நல்லா ஃபைன் பவுடராக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். கையில் வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா அரைஞ்சி வரணும். அப்போ தான் வந்து நம்ம கடைச்சி எடுத்து களி பண்ணும்போது வந்து எல்லாமே நல்லா பைண்டாகி வரும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம மாற்றிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நாலு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருந்தோம், அதுக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். ஒன்றுக்கு நாலு தான் ரேஷியோ. இப்போ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையை வச்சு நீங்கள் நல்லா கலந்தீங்கன்னா தான் நல்லா கெட்டி தட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு கலக்க முடியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கூட கெட்டி தட்டி இல்லாமல் நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து கருப்பட்டி பாகும் வந்து நல்லா கொஞ்சம் ஆறிடுத்து அதையும் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் வந்து அடியில் சம்டைம்ஸ் அந்த கசடு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போஸ் வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா வெல்லத்துக்கு இதே மாதிரி நீங்கள் வெள்ளைப்பாக்கு ரெடி பண்ணி அதையும் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை எடுத்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா திக்கான பாகா. இங்கே நல்ல ஒரு அகலமான பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அப்படியே உள்ளே விட்டுடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக கரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கரைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீர்க்க இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம கலக்க கலக்க அந்த உளுந்து வந்து நல்லா இதிலே நல்லா வெந்து வரும். அதனால் அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் இதை வந்து அப்படியே மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த உளுந்து வந்து நல்லா வெந்து நல்லா அப்படியே திக்கான கன்சிஸ்டன்சியாக வரும். நல்லா திக்காக வெந்து வரும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிதமான சூட்லேயே வச்சு கிளறி பாருங்கள். கருப்பு உளுந்து வந்து கொஞ்சம் அப்படியே திக்காக வர ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து இந்த உளுந்து நல்லா வெந்து இன்னும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் இதை வந்து அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். லேசாக வர ஆரம்பிக்குது திக்காக. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கருப்பு உளுந்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கருப்பு உளுந்தங்களியை வந்து வயதுக்கு வந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கொடுப்பாங்க. ஏன்னா கர்ப்பப்பை வந்து நல்லா வலுப்பெறதுக்கும் அதே மாதிரி இடுப்பு எலும்பும் வந்து நல்லா வலுப்பெறதுக்காக கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் நல்லா திக்காக வந்துடும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கைவிடாத கிளறி பாருங்கள். நல்லா திக்காக வந்திருக்கு கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்திருக்கு. உளுந்தும் வந்து நல்லா வெந்துடுத்து. இந்த டைமில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த அந்த கருப்பட்டி பாகு அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், பாகு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் நம்ம வந்து இதோட பைண்ட் பண்ணும்போது சரியாக வரும். ரொம்ப நீர்க்காக இருந்ததுன்னா நம்மளால் அதுக்கப்புறம் கிளற முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, உளுந்து வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கருப்பட்டி பாகை விடணும். கருப்பட்டியை விட்டதுக்கப்புறம் உளுந்து வந்து வேகாது. நீங்கள் வந்து வெல்லத்தை பாகா பண்ணி விடுறதா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் விட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் நீங்கள் இந்த டைம் போட்டுக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த கருப்பட்டி வந்து நல்லா சேர்ந்து வரணும். இதோட அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கருப்பட்டி நம்ம சேர்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம கலந்துட்டோம் பாருங்கள். கலரும் எந்த அளவுக்கு நல்லா மாறி வந்திருக்கு. கருப்பட்டி சேர்த்ததுக்கப்புறமும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்ச அந்த நல்லெண்ணெய் அதை வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ நல்லெண்ணெய் விடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல ரெசிபி சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் இன்றைக்கி அரை கப்பு ஃபுல்லாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அந்த நல்லெண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா கலக்க கலக்க ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிடும். அதுக்கப்புறமா தான் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரும் எண்ணெய். அதனால் ஃபஸ்ட்டு இது வந்து எல்லாமே அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இந்த ரெசிபிக்கு சேர்க்கணும், வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி நெய் சேர்க்கலாமா அப்படின்னா அதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் மட்டும் வச்சு பண்ணுங்கள், அப்படி தான் பண்ணணும், அதான் நல்லாயிருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லெண்ணெய் விட்டு நல்லா கிளறியிருந்தோம். நல்லெண்ணெய் எல்லாத்தையுமே இது வந்து நல்லா உறிஞ்சிடுத்து பாருங்கள். நல்லெண்ணெய் எதுவுமே நமக்கு தெரியல. இப்போ வந்து அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா நம்ம கைவிடாத கிளறிட்டே இருக்கணும். இது இன்னும் நல்லா திக்காகி அப்படியே பேனில் ஒட்டாமல் சுருண்டு வரும். எண்ணெய் வந்து அப்படி லேசாக வெளியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிளறணும். பாருங்கள், நம்ம நல்லெண்ணெய் நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டோம். இப்போ பாருங்கள், சைட்லலாம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. அவ்வளோதான், நம்மளோட உளுந்தங்களி சூப்பராக ரெடி ஆகிடுது. லாஸ்ட்டாக அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், அப்படியே பேனில் அப்படியே ஒட்டாமல் வரணும். நல்லா கெட்டியாக நம்மளோட உளுந்தங்களி பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல அருமையாக ரெடியாக இருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஆரோக்கியமான பாரம்பரியமான கருப்புளுந்தங்களி. கண்டிப்பாக எல்லோரும் இதே ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், சூப்பராக வரும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.